கடிது ஓச்சி மெல்ல எறிக, நெடிது ஆக்கம் நீங்காமை வேண்டுபவர். 562ங்க, 57வது அதிகாரம். ரொம்ப அழகா சொல்றாரு. அது அடிக்கும் போது கடிது ஓச்சி நல்ல பயப்படுற மாதிரி பண்ண, அவன் அப்படியே நெடுங்கி போகணும் உள்ள தளவுல. ஆனா மென்மையை மென்மை மேல். நம்ம என்ன பண்றாங்க இப்ப, தண்டனைன்ற பேர்ல கொன்னே போட்டுறாங்க. இப்ப நிறைய அந்த மாதிரி நமக்கு வழக்குகள் வந்தது. ஒரு காவலாளி கொல்லப்பட்டார், ஒரு பற்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டன, இதெல்லாம் நம்ம செய்திகளா கேட்டோம். அப்ப இந்த வள்ளுவ குறள் ஏன் வாழ்வியலாக கூடாது, ஏன் அரசியல் போகக்கூடாது, ஏன் இந்த வள்ளுவ குறள் வந்து நிர்வாகத்துல இருக்கக்கூடாதுன்னு தான் நமக்கு தோணுச்சு. பாருங்க, கடிது ஓச்சு, அவன் பயப்படணும், ஆனா கடிது மெல்ல ஏறிக. இந்த பயம் என்பது மனதளவில் ஏற்படுத்து, ஆனா அவனை தண்டிச்சிடாத. அவனை தண்டிப்பது என்பது அவன் திருந்துவதற்கு. தண்டனைகளுடைய அடிப்படை கடமையை, பீனல் லாஸோட வேலையை என்ன? கரெக்ட் the man, அவ்வளவுதான். Correct his attitude. அப்போ அதை செய்யாவிட்டால் நீ சரியில்லை. இதுதான் வள்ளுவர் நம்மை விளக்குகிறார். கடிதோச்சி மெல்ல எறிக, அப்பதான் நீ நெடுங்காலம் ஏற்பாய்.